இங்கே பிஎம்எல்ல பணிபுரிகிறேங்க. என்னுடைய கேள்வி வந்து, எல்லா மதங்களிலும் ஒரு ஒரு நல்வழியை காட்டுறாங்க. அதாவது இந்து மத பிரகாரம் தர்மத்தை காப்பது, நல்வழியில் கொண்டு போவது இந்து மதம். மனித குலத்தின் பாவத்தை போக்குவேன் என்று கூறுவது கிறித்துவ மதம். அன்பை போதனையாக கொள்வது ஜெயின மதம். ஆசை பேய் அறவே ஒழிக்க வேண்டும் என்பது கௌதம புத்தரின் நல்வழிகள். ஆனால் இஸ்லாமிய மதத்து பிரகாரம் எதை போதனையாக கொண்டுள்ளது என்பது என்னுடைய சந்தேகமாக உள்ளது. அதை தாங்கள் தீர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சகோதரர் அவர்கள் கேட்கிற கேள்வி, கிறிஸ்தவ மதம் பாவத்தை போக்குகிற மதம், இந்து மதம் தர்மத்தை போதிக்கிற மதம், அன்பை போதிப்பது ஜெயின மதம், ஆசையை நீக்குவது பௌத்த மதம், இஸ்லாம் எதை போதிக்கிறது என்று ஒரு கேள்வி கேட்கிறார். இதுக்கு ரொம்ப ஒன்றும் நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம். இஸ்லாங்கிற பெயர்லேயே இருக்குது அதுக்கான விடை. இஸ்லாம் என்ற பெயரிலேயே அதற்கான விடை இருக்கிறது. இஸ்லாம் என்றால் அமைதி என்று பொருள். இஸ்லாம் இந்த உலகத்திலே போதிப்பது அமைதி. அமைதி மிக்க ஒரு மனிதனை உருவாக்க விரும்புகிறது. அமைதி மிக்க ஒரு சமுதாயத்தையும் உருவாக்க விரும்புகிறது. தனி மனிதனை மட்டுமல்ல, அமைதி உள்ள ஒரு சமுதாயத்தையும் இஸ்லாம் உருவாக்க விரும்புகிறது. அமைதிதான் இஸ்லாத்தினுடைய உயிர் மூச்சு. இந்த உலகத்திலும் நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும், மறு உலகத்திலும் அமைதியின் இருப்பிடமாகிய சொர்க்கத்திற்கு நீங்கள் செல்ல வேண்டும். அதுதான் இஸ்லாத்தினுடைய நோக்கம். இங்கே அமைதி என்று சொல்லுகிற போது இஸ்லாம் அமைதியை மூன்று வகையாக பிரிக்கிறது. தனி மனித அமைதி, சமூக அமைதி, இறைவனோடு பெறுகிற அமைதி. தனி மனிதன் என்றால் அவன் அவன் அளவில் அமைதி பெற வேண்டும். பீஸ் வித் ஹிம்செல்ஃப், அவன் அவன் அளவிலே அமைதி பெற வேண்டும். மனிதனுடைய அமைதியை குலைப்பதிலே முன்னணியிலே இருப்பது என்னவென்றால் தீய எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள் தான். பேராசை, பொறாமை, ஆணவம், பொருள் வெறி, பதவி வெறி எல்லாம் மனுஷனுடைய அமைதியை குலைப்பது. இந்த எண்ணங்கள் உடையவர்கள் ஒருபோதும் அமைதியாக இருக்க முடியாது, இல்லையா? பேராசை பிடிச்சவன் அமைதியாக இருக்க முடியுமா? இல்லையா? பில்கேட் அளவுக்கு சம்பாதிச்சாலும் அவனால் அமைதியாக இருக்க முடியாது. பதவி வெறியர்களாலும் அமைதியாக இருக்க முடியாது. ஆக இவற்றையெல்லாம் எப்படி ஒழிப்பது என்று இஸ்லாம் பட்டியல் போட்டிருக்கிறது. அது தனியாக பேச வேண்டும், சொன்னால் நேரமாகும். ஆக தனி மனிதன் உடைய அமைதிக்கு முக்கியமான அமைதி குலைவிற்கான முக்கியமான காரணம் தீய எண்ணங்கள். அடுத்தபடியாக மனிதனுக்கு ஏற்படுகிற இழப்புகள், நஷ்டங்கள், நோயாக இருக்கலாம், பொருளாதார நஷ்டமாக இருக்கலாம், குடும்பத்தில் ஏற்படக்கூடிய இழப்புகளாக இருக்கலாம், இல்லையா? இப்படி ஏதாவது ஒரு இழப்பு, இவற்றை எப்படி சரி செய்வது, அதற்கான வழிமுறைகளை சொல்லித் தருகிறது.
அடுத்தபடியாக மனிதனுடைய அமைதியை குலைப்பதற்கு காரணம், இழப்பதற்கு காரணம் மூட நம்பிக்கைகள், ஜோதிடம், சகுனம். தேவையில்லாமல் பயப்படுறான் இல்லையா? பூனையை பார்த்து பயப்படுறான். பூனை குறுக்க வந்தா பூனைக்கு அவ்வளோ சக்தியாப்பா இல்லையா? உன்னுடைய தலைவிதியை மாற்றக்கூடிய சக்தியா பூனைக்கு இருக்கிறது? ஒரு விதவை பெண் வந்தால் அபசகுனம் என்கிறான். அந்த அம்மா அவங்க பாட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த அம்மா ஒன்றா என்ன செஞ்சாங்க இல்லையா? பல்லி இந்த பக்கம் விழுந்தா நல்லதுங்கிறான், அந்த பக்கம் விழுந்தா கெட்டதுங்கிறான். பல்லிக்கு அவ்வளோ சக்தியா? ஆக இப்படி இவர்கள் எவற்றிற்கெல்லாம் அஞ்சக்கூடாதோ எல்லாவற்றிற்கும் அஞ்சு கொண்டிருக்கிறார்கள். ஆக இவற்றையெல்லாம் போக்குவது எப்படி? தனி மனித அமைதி. அடுத்தபடியாக சமூக அமைதி. சமூகத்திலே எப்படி அமைதி குலைகிறது? சாதிய ஒடுக்குமுறைகள் எப்படி அமைதியை குலைக்கின்றன? பெண்களை அடிமைப்படுத்துவது எப்படி அமைதியை குலைக்கிறது? மனிதனை மனிதன் அடிமைப்படுத்துவது எப்படி அமைதியை குலைக்கிறது? இதற்கெல்லாம் இஸ்லாம் வழி சொல்லி, சமத்துவத்தை எப்படி உண்டாக்குறது, பெண் அடிமைத்தனத்தை எப்படி போக்குறது, இதுக்கெல்லாம் இஸ்லாத்தில் வழி இருக்கு. அதே போல பொருளாதார துறையில் ஏற்படுகிற அநீதிகள் மனிதனுடைய அமைதியை குலைக்கின்றன. வறுமை உள்ள ஒரு சமுதாயம் அமைதியாக இருக்க முடியுமா? நபிகள் நாயகம் பிரார்த்தனை புரிந்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃப்ரி வல் ஃபக்கர். இறைவா, என்னை வறுமையிலிருந்தும் இறை நிராகரிப்பிலிருந்தும் பாதுகாப்பாயாக. வறுமையிலிருந்தும் இறை நிராகரிப்பிலிருந்தும். தோழர்கள் கேட்டார்கள், என்ன ரெண்டையும் ஒன்றா சேர்த்து சொல்றீங்க? ரெண்டும் ஒன்று தான், நாங்கள் ரெண்டும் ஒன்று தான். வறுமை வந்தால் கடவுளை எங்கேயா நினைக்கிறது? கடவுளை எங்கே நினைக்கிறது? ஆகவே வறுமையை அகற்றுவதற்கான வழிமுறைகளை எல்லாம் இஸ்லாம் சொல்லித் தருகிறது. பொருளாதார அநீதிகளை அகற்றுவதற்கான வழிமுறைகளை எல்லாம் இஸ்லாம் சொல்லுகிறது. தவறான முறையிலே பொருளீட்டுவதிலிருந்து சமுதாயத்தை காப்பதற்கான வழிமுறைகளை எல்லாம் இஸ்லாம் சொல்லித் தருகிறது. மனிதனுடைய அடிப்படை தேவைகளை எப்படி நிறைவு செய்ய வேண்டும், வறுமையை எப்படி ஒழிக்க வேண்டும், எல்லாத்துக்கும் வழி இருக்கு. அதே போல அரசியல் துறையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், அரசியலிலே சம பங்கேற்றல், மக்களாட்சி தத்துவம், ஆட்சியாளர்களை கண்டித்து பேசுதல், இதெல்லாம் சொல்லியிருக்கு. ஆக சமூக அமைதியை பற்றி பேசியிருக்கிறது. கடைசியாக கடவுளோடு பெறுகிற அமைதி. இறைவன் இருக்கிறான் என்பதை ஏற்றுக்கொள், அந்த இறைவன் ஒருவன்தான் என்பதை ஏற்றுக்கொள், அந்த இறைவனை வணங்கி வாழ், அந்த இறைவனுக்கு கீழ்ப்படிந்து வந்தால் இறைவனோடு அமைதி பெறலாம். ஆக மூணு அமைதி சொல்லியிருக்கு. ஆக தன்னளவிலே அமைதி, தான் வாழுகிற சமுதாயத்தோடு அமைதி, தன்னை படைத்த இறைவனோடு அமைதி. ஆக இஸ்லாம் தருகிற செய்தி அமைதி, அமைதி, அமைதி. இதில் எல்லாமே அடங்கிடும். நீங்கள் சொல்லுகிற தர்மமும் அதிலே அடங்கிவிடும். இஸ்லாத்தினுடைய பார்வையிலே தர்மம் என்பது ஒரு விசாலமான பொருளை உடையது.
பொருளை தானமாக கொடுப்பது மட்டுமல்ல தர்மம். நபிகள் நாயகம் சொன்னார்கள், தெருவிலே கிடக்கிற தொல்லை தரும் பொருளை அப்புறப்படுத்துவதும் ஓர் தர்மம். பாதை தெரியாதவர்களுக்கு பாதையை காண்பிப்பதும் ஓர் தர்மம். வாகனத்திலே ஏறுவதற்கு உதவுவதும் ஓர் தர்மம். ரெண்டு பேருக்கு மத்தியிலே சமாதானம் செய்து வைப்பதும் ஓர் தர்மம். மனைவியின் வாயில் ஓர் கவளம் சோறு ஊட்டுவதும் ஒரு தர்மம். நீதியான ஆட்சி புரிவதும் ஒரு தர்மம். இப்படி போயிட்டே இருக்கு. தர்மத்தினுடைய எல்லைகள் விரிந்து கொண்டே போகிறது. ஆக அதை பற்றி இஸ்லாம் பேசியிருக்கு. பாவத்தை போக்குவது என்று சொன்னீர்கள். பாவத்தை எப்படி போக்க வேண்டும்? தான் செய்த பாவங்களுக்காக வருந்தி இறைவனிடத்திலே மன்னிப்பு கோரி இனி பாவம் செய்வதில்லை என்று உறுதி எடுத்துக்கொண்டு இனி பாவம் செய்யாமல் இருந்தால் பாவங்கள் மன்னிக்கப்படும். அவ்வளோதான் இந்த விதிமுறை. முதல்ல பாவத்தை குறித்து வெட்கப்படணும். இந்த பாவம் செஞ்சிட்டேனே என்று வெட்கப்பட வேண்டும், வருந்த வேண்டும், இறைவனிடத்திலே மன்னிப்பு கோர வேண்டும், இனி செய்ய மாட்டேன் என்று உறுதி செய்ய வேண்டும். அத்தோடு மனிதர்களுக்கு எதிராக பாவம் செய்திருந்தால் பாதிக்கப்பட்ட மனிதனிடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும். அவனுடைய உரிமைகளை பறித்திருந்தால் அதை மீட்க வேண்டும். மனுஷனுக்கு பாவம் செஞ்சுட்டு கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்கிற எந்த பிரயோஜனமும் கிடையாது, இல்லையா? லஞ்சம் வாங்கிட்டு கடவுளை என்ன மன்னிச்சிருந்தா கடவுள் ஒன்றும் மன்னிக்க மாட்டார். யார் கொடுத்தானோ அவங்ககிட்ட பணத்தை கொடுத்துட்டு அவன்கிட்ட மன்னிப்பு வாங்கினா தான் அந்த பாவம் மன்னிக்கப்படும். ஆக இப்போ எல்லாமே சொல்லியிருக்கு இஸ்லாத்தில். அனைத்தையும் உள்ளடக்கி அமைதி என்ற வார்த்தையிலே இஸ்லாம் கொண்டு வந்து விட்டது. ஆக இஸ்லாம் இந்த உலகத்திற்கு வழங்குகின்ற மகத்தான செய்தி அமைதி, அமைதி, அமைதி. சரிதானா?